ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பிரதோஷம். அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. மிக அழகாக தெய்வீகமாக நந்தி பகவானுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு இங்கு சிறப்பாக பிரதோஷம் இங்கு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. பக்தர்கள் கோவிலுடைய சன்னிதானத்திலிருந்து, அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சன்னிதானத்திலிருந்து இந்த கோயிலுடைய வெளியில், அதாவது தாம்பரம் மேற்கு தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு வரைக்கும் வெளியில் வாசல் வரைக்கும் பக்தர்கள் நின்று இறைவனை இரு கரம் கூப்பி சுந்தரேஸ்வரரை இந்த பிரதோஷ நாழிகையில் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இந்த திருக்கோயிலில் வந்து இந்த பிரதோஷ தினத்தில் கலந்து கொண்டு பல பலன்களை அடைந்து வருகிறார்கள். அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் அருள்மிகு நந்தி பகவானை அலங்காரத்தோடு நாம் இந்த கணம் தரிசித்து கொண்டு இருக்கிறோம். பிரதோஷ வரலாறு. இந்திராதி தேவர்கள் திருப்பாற்கடலை அடைந்து பாற்கடலை கடைய முயன்றார்கள். மந்திரகிரியை மத்தாகவும் சந்திரனை தறியாகவும் வாசுகி என்ற நாகராஜனை தாம்பு கயிறாகவும் அமைத்தார்கள். திருமால் கூர்மமாகி மந்திரகிரியை தனது முதுகில் தாங்கினார். அசுரர்கள் தலைப்புறமும் தேவர்கள் வாள்புறமும் நின்று கடையலானார்கள் பாற்கடலை. அந்த நாள் தசமி திதி. அன்று ஒரு வேளை உண்டு திருப்பாற்கடலை கடைந்தார்கள். மறுநாள் ஏகாதசி பதினோராவது திதி. பாற்கடலை கடைந்த போது வாசுகி வருத்தம் தாங்காது பதை பதைத்து நஞ்சை உமிழ்ந்தது. கடலில் இருந்தும் நஞ்சு தோன்றியது. வாசுகி கக்கிய ஆழமும் கடலில் தோன்றிய ஆழமும் ஒன்று சேர்ந்து ஆலாலம் என பெயர் பெற்றது. வாசுகி கக்கிய ஆழமும் கடலில் தோன்றிய ஆழமும் ஒன்று சேர்ந்து ஆலாலம் என பெயர் பெற்றது.
இந்த ஆலாலம் மிக பயங்கரமாக வெப்பத்துடன் உலகத்துக்கே முடிவு செய்வது போல் விண்வரை எட்டியது. வலமாகவும் இடமாகவும் மறித்து துரத்தியது. திசைதோறும் தேவர்கள் நடுங்கி ஒடுங்கி ஓடினார்கள். வெண்ணிறமாக இருந்த விஷ்ணுமூர்த்தி விஷ வேகத்தால் நீல நிறம் ஆனார். வானவர்கள் அஞ்சி திருக்கைலாயம் சென்று சிவனாரிடம் அடைக்கலமும் புகுந்தார்கள். தஞ்சம் புகுந்த வானவர்கள், தேவதேவ மகாதேவா அருட்கடலே கருணை குன்றே, தேவரீர் ஆண்டவர் நாங்கள் அடிமைகள், தேவரீர் ஆண்டவர் நாங்கள் உடைமைகள், நாங்கள் பாற்கடலை கடைந்தோம், அந்த இடத்தில் அந்த இடத்தில் முதலில் விளைந்தது தேவரீருக்கு உரியது என கூறி முறையிட்டார்கள். ஓலமிட்ட வண்ணம் இடமாகவும் வலமாகவும் இடது வலமாகவும் அவர் சந்நிதி முன்னுற்ற நந்தி தேவரது அண்டத்தில் ஒளிந்தனர். அண்ட சராசரங்களும் சகல தேவர்களும் சிவபெருமானை ஏக சிந்தனையாக தங்களை காத்தருள கோரி துதித்த நேரமே பிரதோஷ கால நேரமாகும். கருணையே வடிவான கண்ணுதற் கடவுள் தமது அருகில் நிற்கும் சுந்தரரை பார்த்து, சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்துக்கு கொணர்வாய் என்று பணித்தருளினார். சுந்தரர் மாலநயனாதி வானவர்களால் அணுக முடியாத அதிபயங்கரமான கொடிய விஷத்தை நாவல் பழம் போல திரட்டி உருட்டி கொணர்ந்து சிவபெருமானிடம் தந்தார். கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்பில் நடுவில் தோன்றி அக்கொடிய விடத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய அமுதம் போல் உண்டு அருளினார். கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்திதேவரின் கொம்பில் நடுவில் தோன்றி அக்கொடிய விடத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய அமுதம் போல் உண்டு அருளினார். அந்த விடம் உள்ளே சென்றால் உள்முகத்தில் உள்ள ஆறுயிர்கள் அழிந்துவிடும். ஆதலால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்தில் தரித்தருளினார்.
அதனால் செம்மேனி எம்மானுடைய கண்டம் கரியதாயிற்று. அதனால் மணிகண்டர் நீலகண்டர் என பெயர் பெற்றார். இது கார்த்திகை மாத சனி பிரதோஷ காலமாகும். இக்கதை கடம்பவன புராணமென்னும் மதுரை ஸ்தல புராணத்தில் உள்ளதாகும். சிவபெருமானுடைய கருணைக்கு உதாரணம் இது ஒன்று போதாதா என்று ஒரு பாடலை ஆதிசங்கரர் சிவானந்தலகிரியில் பாடியருளினார். இவ்வாறு எம்பெருமான் நஞ்சுண்டருளிய கருணை திறத்தை நால்வர்களும் மற்றைய ஆன்றோர்களும் புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள். இறைவன் ஆலால விஷத்தை உண்ணவில்லையானால் பிரம்மா விஷ்ணு இந்திராதி தேவர்கள் அன்றே மாண்டிருப்பார்கள். எல்லோருடைய கண்டத்தையும் எந்தை பிரான் கண்டம் தீர்த்தது. மாலெங்கே, வேந்தனுயர் வாழ்வெங்கே, இந்திரன் செங்கோல் எங்கே, வானோர் குடி எங்கே, கோலும் செய் அண்டங்கள் எங்கே, எந்தை பிரான் கண்டமெங்கே நீரமுறாக்கால் என்கிறார் வடலூர் வள்ளலார். பரவி வானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்தவிடம் வெருள உண்டு கந்த அருள் என்கொல் விண்ணவனே கரவின் மாமணி பொன் கொழித்திழி சந்துகாரையில் கந்து பம்பை நீர் அருவி வந்தழைக்கும் ஆமாத்தூர் அம்மானே. திருஞான சம்பந்தர். இந்த விடத்தின் வெம்மையால் திருமால் நீல நிறம் பெற்றார். அதற்கு முன் அவர் வெண்ணிறமுடன் இருந்தார் என்பதை பின்வரும் பாடலால் அறிக. மலைவளர் சிறகு கண்டேன், வாரிதி நன்னீர் கண்டேன், சிலைமதன் உருவு கண்டேன், சிவன் சுத்த களம் கண்டேன், அலைகடல் கடையக் கண்டேன், அயன் சிரங் ஐந்தும் கண்டேன், சிலை எரி இருகண் கண்டேன், கொடுத்ததை வாங்கக் கண்டேன். இவ்வாறு தேவர்கள் பொருட்டு சிவபெருமான் ஆலால விஷத்தை உண்டருளியது ஏகாதசி மாலை நேரமாகும். மீண்டும் பாற்கடல் கடைந்தது. சிவபெருமான் தேவர்களை நோக்கி மீண்டும் சென்று திருப்பாற்கடலை கடையுமாறு பணித்தருளினார். அமரர்களும் அசுரர்களும் மீண்டும் கடல் அருகில் சென்று நின்று முன்போலவே கடலை கடையத் தொடங்கினார்கள்.
பாற்கடலிலிருந்து லக்குமி, ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்துபமணி, சூடாமணி, உச்சைஸ்ரவம் முதலியன ஒவ்வொன்றாக தோன்றின. லக்குமியை திருமால் ஏற்றுக்கொண்டார். ஏனைய பொருட்களை இந்திராதி தேவர்கள் அடைந்தார்கள். ஏகாதசியாகிய அன்று இரவு முழுவதும் உறக்கம் இன்றி பாற்கடலை கடைந்தார்கள். மறுநாள் துவாதசியன்று அதிகாலையில் அமிர்தம் தோன்றியது. அதனை தேவர்கள் பகிர்ந்து உண்டார்கள். அமிர்தம் உண்ட அவர்கள் அந்த மகிழ்ச்சியினால் துவாதசி அன்று ஆடியும் பாடியும் பொழுதை போக்கினார்கள். பிரதோஷம். மறுநாள் திரையோதசி பதிமூன்றாம் நாள் தேவர்கள் சிவபெருமானை முன்னாலே வணங்காது பொழுது போக்கிய தங்கள் குற்றத்தை உணர்ந்து சிவபெருமானிடம் பணிந்து தங்கள் குற்றத்தை மன்னித்தருளுமாறு வேண்டினார்கள். பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் மகிழ்ந்து தேவர்களுக்கு அருள் புரிய திருவுளம் கயிலையில் அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ வேளையில் நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கு இடையில் நின்று அம்பிகை காண திருநடனம் செய்தருளினார். தேவர்கள் அதனை தரிசித்து சிவபெருமானை துதி செய்து வணங்கினார்கள். அது முதல் திரியோதசி திதியன்று மாலை நேரம் பிரதோஷ வேளையில் பாவத்தை போக்கும் நேரமாயிற்று. பிரதோஷ விரதம் சிவமூர்த்திக்கு உரிய பல விரதங்களில் தலையாயது. இவ்விரதத்தை அனுஷ்டிப்போர் துன்பங்களில் நின்றும் நீங்கி இன்பத்தை எய்துவர். விரதம் அனுஷ்டிக்கும் முறை: வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் வரும் திரியோதசி திதியன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடிக்க வேண்டும். சிவாலயம் சென்று வழிபட வேண்டும்.
प्रणमामि सदाशिवलिङ्गम्।
தேவகணார்ச்சிதசேவிதலிங்கம் பாவயபக்தி பிரவேசவலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம்
प्रणमामि सदाशिवलिङ्गम्।
பரிவேஷிதலிங்கம் சர்வசமோத்பவகாரணலிங்கம் அஷ்டதரேந்திர விநாசகலிங்கம் தத்ர நமாமி சதாசிவலிங்கம். சுரகுரு சுரவண பூஜிதலிங்கம் சுரவண புஷ்ப சதாசிதலிங்கம் பராத்பரோ பரமாத்மகலிங்கம்
பிரணமாமி சதாசிவலிங்கம்.
சுரகுரு சுரவண பூஜிதலிங்கம் சுரவண புஷ்ப சதாசிதலிங்கம் பராத்பரோ பரமாத்மகலிங்கம்
பிரணமாமி சதாசிவலிங்கம்.
சுரகுரு சுரவண பூஜிதலிங்கம் சுரவண புஷ்ப சதாசிவலிங்கம் பராத்பரோ பரமாத்மகலிங்கம். ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஆ சார், ஆ சரி சார். ஆ
ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான் ஆடாதாரை ஆட வைத்து
திரும்பி நில்லுங்க.
சபையில் நடனமிடும் ஆடிடும் பெருமான்.
ஓடி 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 வந்த வேளையில் நாடி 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 நாட்களும் கழிந்து போய் ஓம் நம சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லுகின்ற நாவை நாங்கள் விற்று போட முடியுமோ? ஆதிசிவனாக வந்து நஞ்சை உண்ட வல்லவே அந்த லட்சுமி தன்மதியை உலகில் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா நீ? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? எதற்கும் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? எதற்கும் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயக்கரம் கிடைக்குமா? ஜெகத்குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அங்கூரம் போல குருநாதர் கடிமையங்க அங்கூரம் போல மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி.
எனக்கிடம் கிடைக்குமா?
விழி.